அது வாங்கிட்டுனா அவங்கள தருவேன்னா அந்த பிச்சு போடுவேன்.
நான் லட்டு கொண்டு வந்திருக்கேன், ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பிச்சி போட்டுடுவேன் அப்படின்னு குழந்தைகள் அழகாக மிரட்டக்கூடிய ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பார்க்கக்கூடிய நிறைய பேர் தொடர்ந்து ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. நேற்றைய தினம் கோகுலாஷ்டமி நிறைய பேருடைய வீடுகளில் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. நிறைய அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டும் ராதை வேடமிட்டும் நிறைய பேர் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் அவங்களுடைய வீடியோக்களையும் வெளியிட்டிருந்தாங்க. அப்படிதான் சமீபத்தில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சித்தம்பாலம் அங்கன்வாடியில் கோகுலாஷ்டமி அன்று குழந்தைகள் நடனத்தில் பேசிய பிஞ்சுவின் மகிழ்ச்சியூட்டும் மழலை வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகிட்டு வருது. இதில் பார்த்தீங்கன்னா, நான் லட்டு கொண்டு வந்திருக்கேன், ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பிச்சு போடுவேன் அப்படின்னு கோகுலாஷ்டமிக்கு யோசிக்க வைத்த குழந்தைகளுடைய வீடியோ பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
இங்க பாருங்க, நானும் நானும் லட்டு வாங்கிட்டேன்.
நீங்க பேசாம இருக்கீங்க.
அப்பா மகனையும் நானும் லட்டு கொண்டு வந்தேன்.
லட்டு கொண்டு வந்திருக்கேன். லட்டு குடு. லட்டு.
அது வாங்கிட்டுனா அவங்கள தருவேன்னா அந்த பிச்சு போடுவேன். வாங்கிக்கோங்க.
என்னது என்னது என்னது?
கூட ஏய்க்கிற குங்குள தர அரும்பால பள்ள தர ஏமாடத்தை தர பிச்சு போடுவேன். ஏ நான் மறந்து தரேன். அந்த பழம் பாருங்க, அந்த பழம் பாருங்க.